Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. நம்ம பார்க்க போகிற கதை, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லார் வீடுகளிலும் இப்போ 2 இல்லை 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடுங்களும் இருக்குது, இல்லை 2 பசங்க இருக்கிற வீட்லேயும் இருக்குது, இல்லை ஒரே பொண்ணு வீடுகள் இருக்கிற வீடுகளும் இருக்குது இல்லைங்களா? சரி, இதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஆனால் இந்த வீட்டு வேலைகள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த வேலைகளில் இந்த 2 பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஒருத்தருக்கு இந்த வேலை, இந்த மாதிரி வீடு கூட்டணும், பெருக்கணும், இல்லை யானம் பாத்திரங்கள் எல்லாம் விளக்கி வைக்கணும், இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் இருக்கும். சில பேருக்கு சின்ன சின்ன வேலைகள், யாருக்காவது தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு பரிமாறுறது, சமைக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு சில வேலைகளை இன்னும் சில பெண் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுப்பாங்க இல்லைங்களா? எல்லார் வீட்லேயுமே 2 பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி இந்த வேலைகள் பகிர்வு இருக்க தான் செய்யுது. சரி, சின்ன பசங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் விவரம் பத்தாததுனால கொஞ்சம் ஈஸியான வேலைகள் கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பசங்கன்னா கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு சில வேலைகளை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வேலைகளை பிரித்து கொடுப்பாங்க இல்லைங்களா? எத்தனை பேர் வீட்டில் மொத பொண்ணு, அவங்களுக்கு மொத பொண்ணுங்க அப்படின்னாவே கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக இருக்கும். எத்தனை பேர்? இரண்டாவது பொண்ணு, அவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் கம்மியாக இருக்கும். இதுலேயும் கடைக்குட்டி கடைசியாக பெண் பிள்ளைகள் பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமான வேலைகள், அவங்கள பொத்தி பொத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி 3 கேட்டகரி பெண்கள் இருக்காங்க. அந்த கேட்டகரி பெண்களில் நீங்கள் எந்த வகை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையை வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன குடும்பம், அதில் வந்து ஒரு அம்மா, அப்பா, 2 அக்கா தங்க, ஒரு தம்பி, இந்த மாதிரி ஒரு சின்ன அழகான ஒரு குடும்பம். இவங்க எப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கூட்டு குடித்தனம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்காங்க. அங்கே இருக்கிறது எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் தெரியும், தண்ணியாக இருந்தாலும் சரி வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பகிர்ந்து எடுத்துக்கிறது தான் அந்த வாழ்க்கை முறையோட ஒரு அடிப்படை இது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த குடும்பமும் நடக்குது. ஆனால் இதில் வந்து 2 கேரக்டர், யாருன்னா சிந்து, சரண்யா. இந்த சிந்து வந்து சரண்யா விட சின்ன பொண்ணு. இந்த சிந்துன்றவ என்ன பண்ணுவான்னா, வீட்டில் சின்ன பொண்ணு அப்படின்றதுனால எல்லா வேலைகளும் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் கடைக்கு போகிறது, தண்ணீர் ஊற்றி வைக்கிறது, பால் வாங்க போகிறது, கடைக்கு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் அவள் செஞ்சுக்கிட்டு இருப்பாள். ராதாவுக்கு வந்து சாரி சரண்யாவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அவளுக்கு ஒரே சந்தோஷம். என்ன அப்படின்னா, அடுத்த நாள் எப்போ விடியும், நம்ம எப்போ வேலைக்கு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம். படித்து முடித்து வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அடுத்த நாள் வேலைக்கு போக போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் அவளுக்கு. இதை விட என்ன சந்தோஷம்னா, வீட்டில் இருந்த அந்த இக்கட்டான ஒரு வேலைகளிலிருந்து நம்மளுக்கு இப்போ விடிவு காலம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஆனால் அவளுக்கு அது வாழ்நாள் ஃபுல்லாக தொடர போகுது அப்படின்றது அவளுக்கு தெரியல.
சரி, அந்த மாதிரி இருக்கும்போது என்ன சிந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறான். ஆமாம் அப்பா, இதுக்கு மேலே என் வேலையெல்லாம் முடிய போகுது, நான் நாளையிலிருந்து சந்தோஷமாக வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே சரி எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் கொண்டு வாயேன் அப்படின்றாரு. உடனே இவளுக்கு வந்து சரி இன்னைக்கு தானே கடைசி, கொண்டு வந்து தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. போகும்போது எந்திரிச்சு அவளுக்கு அவங்களோட தம்பிக்கு தண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு போகும்போதே அவங்க அப்பா எனக்கும் கொஞ்சம் சுடு தண்ணிமா, எனக்கு மாத்திரை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன்னா அவளுக்கு சலிச்சிக்கிறா. நம்ம எல்லாரும் நினைக்கலாம், என்ன ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுல இந்த பொண்ணு என்ன குறைஞ்சி போயிட்டு போகிறா அப்படின்ட்டு. ஆனால் இந்த தண்ணி பிரச்சனை மட்டும் இவளுக்கு வந்து விடுறதே கிடையாது. என்ன அப்படின்னா, அவள் படித்து முடித்து நின்ன காலத்துலேருந்து காலையில் அவங்க அக்கா சமைக்கிறது, கொண்டு வந்து வைக்கிறது, பரிமாறுறது, இந்த மாதிரி வேலைகள் இவளுக்கு உட்கார்ற அனைவங்களுக்கும் டம்ளர் கொண்டு வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். திரும்பவும் அந்த தண்ணியெல்லாம் கொண்டு போய் வைக்கணும். அது மட்டும் கிடையாது, மதியங்களில் அவங்க தம்பியாக இருந்தாலும் அவங்க அப்பாவாக இருந்தாலும் சரி அவங்க அக்காவாக இருந்தாலும் சரி வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு சாப்பாடு பொட்டணங்கள் தயாரிக்கிறது அவங்களோட அம்மாவோட வேலை. ஆனால் சிந்துவுக்கு அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு வெது வெதுப்பான தண்ணி, அவங்க தம்பிக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸு, இவங்க அக்காவுக்கு எந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஒத்துக்காது அப்படின்றதுனால சாதாரண தண்ணி அவங்களுக்கெல்லாம் ஊற்றி வைக்கிறதே இவளோட வேலை தான். இது மட்டும் நினைக்கிறீங்களா? காலையில் தண்ணி வந்தால் அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்றாப்புல தண்ணியோட அவசியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்றாப்புல அந்த குடுத்தனத்தில் தண்ணியை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு குடும்பம், ஒரு அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ தண்ணிகள் தேவை, சமைக்கிறதுக்கு எவ்வளோ தேவை, குளிக்கிறதுக்கு எவ்வளோ தேவை, அதெல்லாம் பார்த்து பார்த்து பிடிக்கிறது சிந்துவோட வேலை தான். இந்த மாதிரி அவளோட வேலை வந்து தண்ணியை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு ஒரு பிரமையே வந்துடுது. என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு அதிசயமாக அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி, அந்த தண்ணீர் தொட்டியை இவ்வளோதான் பார்த்துக்கணும், நீ தான் இதை வந்து கண்ணுங்கருத்துமாக கவனிச்சுக்கணும் அப்படின்னு அந்த பொறுப்பை அவகிட்ட கொடுக்குற அளவுக்கு அந்த தண்ணி மேலே அவளுக்கு அவ்வளோ வெறுப்பாக போயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவளுக்கு தண்ணி கொடுக்கணும், தண்ணி ஏன் இந்த தண்ணின்ற வேலை மட்டும் நம்மளை தொடர்ந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. சரி, இன்றைக்கி ஒரு நாள் தானே, நாளையிலிருந்து நம்ம இந்த தண்ணியோட பிரச்சனையே இருக்காது, நமக்கு எல்லாரும் கவனிச்சுப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷத்தோட படுத்து தூங்குறா. காலையிலையும் விடியுது. காலையில் எழுந்திரிக்கிறா, வழக்கம் போல் தன்னோட வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கே கிளம்புறா. அவளுக்கு தண்ணீர் பாட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அவங்க வீட்டில். அப்பா, இதோடு நம்ம வேலைக்கு தண்ணீர் வேலைக்கு முடுக்க போட்டாச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவள் வேலைக்கு போகிறா. அவள் வேலைக்கு போகிற இடம் என்னென்னா கிளினிக், அதாவது மருத்துவ கிளினிக். அந்த கிளினிக் வேலைக்கு போகும்போது புதுசாக போனதுனால அவளோட நார்மல் உடையை மாற்றிக்கிட்டு அந்த நர்ஸுக்கான உடையை மாட்டிக்கிறா. மாட்டிக்கிட்டே போய் டாக்டர்கிட்ட என்ன அவளோட அறிமுகப்படுத்திக்கிட்டு என்ன வேலைகள் இருக்குது அப்படின்றத கேட்குறார். அதை கேட்கும்போது அந்த கிளினிக்கோட தலைமை அதிகாரி ராமநாதன் அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, பரவாயில்லையே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கே, என்ன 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 பண்ணுற, இதுக்கு முன்னாடி என்ன பண்ண அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாரு. நான் வந்து படித்து முடிச்சுட்டு இப்போ தான் முதல் முறையாக வேலைக்கு வரேன் அப்படின்னாரு. பரவாயில்ல, ரொம்ப நல்லது, இந்த மாதிரி தான் இருக்கணும், எப்பயுமே சுறுசுறுப்பாக சிரிச்ச முகத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு, சரிம்மா உன்னோட வேலை என்ன அப்படின்னா, ஆப்ரேஷன் நேரங்களில் குளுக்கோஸ் பாட்டில் ரொம்ப தேவைப்படும். அந்த நேரங்களில் தயாராக எப்போ ஆப்ரேஷன் நடந்தாலும் அந்த குளுக்கோஸ் பாட்டில் எப்போவும் தயார் நிலையில் வைக்கிற மாதிரி நீ கொண்டு வந்து வைக்கணும். அது மட்டும் கிடையாது, எந்தெந்த வார்டில் எப்பப்பெல்லாம் குளுக்கோஸ் பாட்டில் தீருதோ அதுக்கேற்றாப்புல நீ கொண்டு போய் புதுசாக மாற்றி வைக்கணும். இல்லை வேறு ஏதாவது அவசர தேவைகள் வரும்போது குளுக்கோஸ் பாட்டில் எப்பவும் தயார் நிலையில் இந்த அவசர அறையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு அறையிலையும் குளுக்கோஸ் பாட்டில், அதாவது நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சத்தான தண்ணி இல்லைங்களா? நம்ம பாடிக்கு வந்து தண்ணி கண்டென்ட் குறையாமல் இருக்கணுன்றதுக்காகவும் நம்ம பாடிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த குளுக்கோஸ் வாட்டரை போடுவாங்க இல்லைங்களா? அது வந்து இதுதான் உன்னோட ரொட்டைன் வேலை, இது இன்றைக்கி பாரு, இதுக்கப்புறம் என்னென்ன வேலை இருக்குது அப்படின்றத வந்து நான் உனக்கு மேற்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதன் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. சிந்துவுக்கு இந்த தண்ணீர் மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு குளுக்கோஸ் பாட்டிலை எடுத்துக்கிட்டு அவசர சிகிச்சையை நோக்கி நடந்து போகிறான். இப்படியே நம்ம கதையை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து எதை வெறுக்கிறோம், எதை வந்து நம்மளுக்கு இந்த வேலை நம்மளை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த வேலைகள் தான் உன்னோட வாழ்நாள் முழுக்க வரப்போகுது அப்படின்றத நம்ம தெரியாமே செஞ்சிட்ருக்கோம். அதுவே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் செய்யும்போது இல்லை வேறு எங்கேயாவது அவங்க அதை வந்து ஒரு வேலையாவோ இல்லை தொழிலாவோ செய்யும்போது அது பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் வீடுகளில் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு நிலைமையை கடந்து வந்தவங்க தான் இல்லைங்களா? நம்ம ஏதாவது வந்து ஒரு தண்ணீர் கொடு, இல்லை யாருக்காவது சாப்பாடு போடு, இல்லை நீ கடைக்கு போயிட்டு வா, இல்லைன்னா நீ அங்கே ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு வயசில் நம்ம எல்லாருக்குமே ஒரு வித கோபம் வரும் இல்லைங்களா? அம்மா எப்போ பாரு என்கிட்டயே சொல்லிகிட்டு இருக்கா, அண்ணங்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா, அக்கா கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா, நம்ம தான் சின்ன பிள்ளைன்னு எல்லா வேலையும் என்கிட்ட தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே ஒரு வெறுப்பு இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கும் அந்த நினைவுகள் ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு சின்ன சிரிப்பு கண்டிப்பாக கடந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.